குருதியில் பூத்த மலர், புனித மரிய கொரற்றியின் வாழ்க்கை வரலாறு.
அப்போது ஒரு சிறு கரம் முகத்தை தழுவியது. அது அவரின் அன்பு மகள் மரியாவின் கரம். அவள் எழுந்து அவரை கட்டி பிடித்தாள். அவரும் குழந்தையை முத்தமிட்டார். அப்போது மரியாவுக்கு 6 வயது. அவளது அமைதியான தோற்றத்தால் தந்தையின் அன்பில் நிலைத்திருந்தாள். தந்தையின் கழுத்தில் தொங்கினாள் மரியா. பனியாலும் ஏரடியாற்று கடலிலிருந்து வரும் குளிர் காற்றாலும் குழந்தை விறைந்திருந்தாள். தந்தையின் முகத்தோடு தன் முகத்தை வைத்து தேய்த்து சூடு சேகரித்து கொண்டாள். கவலையால் மயங்கியிருந்த அவரது முகம் மரியாவின் முத்தத்தால் மலர்ச்சியடைந்தது. மெல்ல தன் தோள்களில் இட்டு அவளை தூங்க வைத்தார். பிள்ளைகளை தூங்க வைத்த பின் அசுந்தாவும் லூயிஜியும் குளிர் காய்த்து கொண்டே தங்கள் துன்ப நிலையை பற்றி விவாதித்தனர். முழுமையாக தூக்க நிலைக்கு வராத மரியா எல்லாவற்றையும் கவனமாக கேட்டாள். தன் பெற்றோர் வேறு ஊருக்கு பயணம் போவது பற்றி பேசுவதை புரிந்து கொண்டாள். அசுந்தா, நம் பிள்ளைகள் அறிவோடு திகழ வேண்டாமா? அவர்களது எதிர்காலம் சந்தோஷமாக அமைய வேண்டும் என்றுதானே இத்தனை பாடுபடுகிறேன். எனக்கு மட்டும் என்ன பிறந்த ஊர் பாசம் இல்லையா? சோறு பொன் சோறாக இருக்கிறதென்று சாப்பிட முடியுமா? எதற்கு அச்சப்படுகிறாய் அசுந்தா? வாழ்க்கை என்பதே போராட்டம்தானே. வாழ்க்கையோடும் இந்த உலகத்தோடும் போராடாதவன் எப்படி வெற்றி பெற முடியும்? நம் கையில் இருப்பது விரல்கள் மட்டும் அல்ல அசுந்தா, அது உழைப்பின் மூலதனம். நம்பிக்கை மட்டும் நமக்கிருந்தால் இந்த உலகத்தின் எந்த மூலைக்கு சென்றும் வாழ முடியும். நாம் என்ன வேறு கிராமத்திற்கு பயணிக்கப் போகிறோம்? நம் நாட்டு ரோமை நகருக்கு தான். பார், என் சட்டை கூட நம்பிக்கையோடு ஆணியில் தொங்குகிறது. காலையில் முளைத்து மாலையில் மடியும் விட்டில் பூச்சி கூட நெருப்போடு போராடுகையில் 100 வருடம் வாழ்ந்து சிறக்கப் போகும் நாம் நம்பிக்கை இழக்கலாமா? அதோ பார், நம் குழந்தைகளின் முகத்தில் வறுமையின் கோடுகள். அவர்கள் உண்டு குடித்து வளமையோடு கல்வி கற்று சிறப்போடு வாழ வேண்டாமா?
பேசுவதற்கு எல்லாம் சுலபமாக தான் இருக்கும் லூயிஜி. சுலபம் என்று நினைத்தால் சுலபம்தான். எண்ணங்கள் தான் வாழ்க்கையை மேம்படுத்துகிறது. எதுவாக நாம் நினைக்கிறோமோ அதுவாகவே நாம் மாறிவிடுகிறோம். முதலில் கனவு கண்டால்தான் அதை நனவு ஆக்க முடியும். சேறுபடும் என்று நிலத்தில் இறங்காமல் இருந்தால் சோறு சாப்பிடுவது எப்படி? சம்மதித்துவிடு அசுந்தா, தயவு செய்து சம்மதித்துவிடு. சீமரெலி குடும்பமும் ரோமைக்கு திரும்புகிறார்களாம். அசுந்தா மெல்ல சிரித்தாள். சிரிப்பிலும் கண்ணீர் வெளிப்பட்டது.